Hi friends, Baakiyalakshmi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம இனியா அவங்க பாய் ஃப்ரெண்டு கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே அவங்க பாய் ஃப்ரெண்டு இருந்துட்டு, இங்கே பாரு இனியா, ஒரு வேளை என்ன உங்கள் வீட்டில் பிடிக்கல அப்படின்னா நீ என்ன பண்ணுவ? கண்டிப்பாக உன்னை விட்டுட்டு என்னால் வாழ முடியாது இனியா, அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும். எங்கள் வீட்டாளுங்களுமே கொஞ்சம் கரரான ஆளுங்க தான், இருந்தாலுமே உன்னை பார்த்தா அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் நான் ரொம்ப ஏழை வீட்டு பையன் வேறு, உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் என்னை பிடிக்குமா என்னன்னு தெரியலையே. ஒருவேளை பிடிக்காம உங்கள் அப்பாவையும் ராதிகாவையும் பிரித்த மாதிரி என்னையும் உன்னையும் பிரிச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது இனியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியாவோட பாய் ஃப்ரெண்ட் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அதுக்கு இனியா இருந்துட்டு, இங்கே பாருடா, அப்படி மட்டும் நீ சொல்லவே சொல்லாத, கண்டிப்பாக நான் கன்வின்ஸ் பண்ணி எல்லாருமே அக்செப்ட் பண்ண வச்சிருவேன், என்னுடைய லவ் வந்து சக்ஸஸ் ஆகும், என் அப்பாவை மாதிரி ஃபெயிலியர் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து ரொம்பவே நம்பிக்கையாக பேசுகிறாங்க. இங்கே இனியாவோட பாய் ஃப்ரெண்டுக்கு ஒரு பக்கம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீலிங்காகவே தான் இருக்குது, இனியாவும் நாமும் ஒன்று சேர்ந்து வாழ முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு இங்கே நம்ம கோபி எப்பவும் ராதிகாவை பற்றியே தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, நம்ம பையனோட லவ்வை வந்து நம்ம பிரிச்சிட்டோம், பிரித்து ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சோம், ஆனால் அதுவும் நிலைக்காம திரும்பவும் லவ் பண்ண பொண்ணுவே போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தான். இப்போ லவ் பண்ண பொண்ணு கூட கல்யாணம் பண்ணி டிவோர்ஸும் ஆகிப்போச்சு. நம்ம அவன் வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்கான், அவன் வாழ்க்கையை நம்மளே கெடுத்துட்டோமே, எந்த வாழ்க்கையும் நிலைக்காம தனிமையாக இப்போ இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கோபியை பார்த்து இங்கே ஈஸ்வரி ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இவனை எப்படியாவது பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும், பழைய கோபியாக மாறணும், இவன் எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நம்ம பாக்கியா வந்து வழக்கம் போல் எல்லாருக்கும் சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட கூப்பிடுறாங்க. இங்கே ஈஸ்வரி வந்து கோபியை கூட்டிகிட்டு வராங்க. நம்ம பாக்கியா வந்து சொல்கிறாங்க, அத்தை உங்கள் பையன் இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்க வேண்டான்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு தயக்கமாகவே சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, என்ன பாக்கியா, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பிரச்சனையும் முடிய வருது, இப்போ ஏன் திரும்பவும் பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக இப்படி பேசிக்கிட்டு இருக்க? இப்போ கோபி இங்கேருந்து போயிட்டானா எங்கே போவான்? ராதிகாவும் இவனை டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டா, வேற எங்கே போவான் இவன்? ஏன் பாக்கியா இப்படி புரிஞ்சுக்காம பேசுகிற, பாவம் இல்லை கோபி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி சொல்ல, இங்கே பாக்கியா இருந்துட்டு, அத்தை அப்போ நான் பாவம் இல்லையா அத்தை? என்னதான் நடந்திருந்தாலுமே எனக்கு நடந்த கொடுமை எல்லாமே மறந்துட்டு இப்போ உங்கள் பையனை ஏற்றுக்கிட்டீங்க, ஆனால் ஏன் வீட்டில் உங்கள் பையன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, பாக்கியா கொஞ்சமாச்சு மனசாட்சியோடு பேசு, உடம்பு சரி இல்லாதவன் இப்போ ராதிகாவும் விட்டுட்டு போயிட்டா, ரொம்ப வருத்தத்தில் இருக்கான், அதெல்லாம் புரிஞ்சுக்காம இப்போ இப்படி ஒரு விஷயத்த பேசணுமா என்ன, ஏன் பாக்கியா இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே நம்ம பாக்கியாவோ, அத்தை நான் இதுக்கு முன்னாடியே சொன்னேன், உடம்பு சரியாகிற வரைக்கும் தான் இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அவருக்கு உடம்பும் ஓரளவுக்கு க்யூர் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் அவர் இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு என்னவோ சரின்னு படலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வெளியே கிளம்பிடுறாங்க. இங்கே ஈஸ்வரி ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. எங்கே கோபியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே கோபியுமே எல்லாமே மறுத்து போன மாதிரி இருக்காங்க. எது நடந்தாலும் பரவாயில்ல ஓகேன்ற மாதிரி தான் ஏற்றுக்கலாம் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நம்ம கோபி வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கோபி வந்து நம்ம ஈஸ்வரிக்கிட்ட சொல்கிறாங்க, அம்மா எது நடந்தாலும் நீ கவலைப்படாதம்மா, நான் வந்து எல்லாத்தையுமே ஏற்றுக்கிற பக்குவத்துக்கு நான் வந்துட்டேன், ப்ளீஸ்மா நீங்கள் மட்டும் வருத்தப்படாதீங்க. பாக்கியா இந்த வீட்டை விட்டு என்னை வெளியே போக சொன்னாலுமே நான் கண்டிப்பாக போகிறதுக்கு தயாராக தான்மா இருக்கேன். ஏன்னா நான் அவளுக்கு நிறைய துரோகத்தை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபி வந்து ஈஸ்வரிக்கிட்ட சொல்கிறாங்க. ஈஸ்வரிக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. கோபி அப்படியெல்லாம் பேசாதப்பா, நீ திரும்பவும் பாக்கியா கூட சேர்ந்து வாழணும், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்ந்தாதான் உன் அப்பாவோட ஆத்மாவும் சாந்தி ஆயிடும், அதே சமயம் என்னுடைய உயிரும் நல்லபடியாக போய் சேரும் அப்பா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஈஸ்வரி சொல்கிறாங்க. ஏம்மா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, அப்படியெல்லாம் பேசாதம்மா, எனக்குன்னு இருக்கிற ஒரே ஆறுதல் நீ மட்டும்தானே, நீயும் என்னை விட்டுட்டு போயிட்டா அப்போ நானும் உன் பின்னாடியே தான் வர வேணும் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கோபி வந்து ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியா வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்ததுமே, அத்தை நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் ஈஸ்வரி இருந்துட்டு, நான் இதில் என்ன முடிவு எடுக்கிறதுக்கு இருக்குது, நீயும் கோபியும் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்ட்டு தான் உன் மாமாவும் ஆசைப்பட்டாரு, நானும் அதுதான் ஆசைப்படுறேன். ராதிகாவும் இப்போ கோபியோட வாழ்க்கையை விட்டுட்டு போயிட்டா, அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தால் தான் நல்லாயிருக்கும் பாக்கியா, ப்ளீஸ் பாக்கியா, உன் காலில் கூட விழுந்து கேட்குறேன், என் பையனுக்கு வாழ்க்கை பிச்சு போடு பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஈஸ்வரி வந்து கெஞ்சுறாங்க. நம்ம பாக்கியாவுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. சரிங்க அத்தை, நான் ஒரு முடிவுக்கு வந்துடுறேன், உங்கள் பையனையும் உங்களையும் நான் பிரிக்கிறதுக்கு வரல, பிரிக்கவும் மாட்டேன். நீங்கள் உங்கள் பையன் எல்லாருமே நீங்கள் இந்த வீட்டில் இருங்க, நான் இந்த வீட்டை விட்டு போய் எழில் கூடவே இருந்துக்கிறேன். எனக்கு இவர் கூட இருக்க பிடிக்கல, பழைய ஞாபகம் எல்லாமே எனக்கு வந்துட்டு போயிட்டே தான் இருக்குது, இருந்தாலுமே அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு நான் இந்த வீட்டில் இருக்கேன். தயவு செஞ்சு இந்த ஒரு முடிவு கொண்டும் எனக்கு முட்டுக்கட்டை போட்டுறாதீங்க, நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன், எழில் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியா ஒரு அதிரடியான முடிவு எடுக்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம ஈஸ்வரிக்கு நெஞ்சில் இடி விழுந்த மாதிரி இருக்குது. என்ன பாக்கியா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க, நீ இல்லாமல் எப்படி இந்த வீடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாக்கியா இருந்துட்டு, என்ன அத்தை அதுக்கும் முடியல இதுக்கும் முடியலன்னா எப்படி அத்தை, ஏதாச்சும் ஒரு முடிவு கட்டாயம் தெளிவாக எடுத்து தான் ஆகணும் அத்தை, ஒன்று நான் இருக்கணும் இல்லைன்னா அவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கோபி இருந்துட்டு, பாக்கியா நீ எனக்காக இந்த வீட்டை விட்டு போக தேவையில்ல, ஏன்னா இது உன்னுடைய வீடு, நீ கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு வாங்கியிருக்க, நீ தான் இந்த வீட்டில் இருக்கணும் பாக்கியா, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு உட்காந்துருக்க நேரத்தில் இங்கே பாக்கியாவுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் வராங்க.
வந்ததுமே இங்கே பாக்கியா இருந்துட்டு, வாங்க ரொம்ப நாள் கழிச்சு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இல்லை பாக்கியா, நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன், அங்கே உங்கள் பொண்ணும் வேறு ஒரு பையனும் ஒன்று சேர்ந்து பேசிகிட்டு இருந்தாங்க, ரொம்பவே க்ளோஸிங்காக இருந்திருந்தாங்க, அதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் இனியாவை சொல்கிறீங்களா? ஆமாம், அது உன் பொண்ணு தானே இனியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியோட ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க. பாக்கியோட ஃப்ரெண்டு இருந்துட்டு அந்த ஃபோட்டோவை காட்டுறாங்க. இனியாவும் நம்ம இனியாவோட பாய் ஃப்ரெண்டும் ஒன்றா சேர்ந்து கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு ஃபோட்டோவை வந்து பாக்கியா கிட்ட காட்டுறாங்க. இது உங்கள் சொந்தக்கார பையனா இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச பையனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லையே, இந்த பையன் யாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா சொல்ல, இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸாக உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒருவேளை அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கும்னு நினச்சேன், இல்லை ஒரு வேளை லவ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையிலே தான் வந்தேன். இந்த விஷயம் அதாவது வேறு யாராவது இதெல்லாம் பார்த்தாங்கன்னா உங்கள் வீட்டு பேர் தான் கெடும், அதனால் மட்டும்தான் நான் இந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட காட்டுறேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதங்க, உங்கள் வீட்டோட மானம் கௌரவம் போகக்கூடாதுன்றதுக்காக தான் நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தேன், உங்கள் வீட்டில் சண்டை வரணும் அப்படின்றதுக்காகலாம் நான் இந்த வேலையை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவோட ஃப்ரெண்டு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இங்கே பாக்கியாவுக்கு பயங்கர கோவம் வருது இனியா மேலே. இந்த இனியா எவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கா, அவளை படிக்க காலேஜ் அனுப்புனா ஊர் சுற்றிக்கிட்டு இருக்காள் அவள், வரட்டும் அவளை வந்தானா சும்மாவே விட போகிறதில்ல நான், செத்தா அவள் என் கையில், அவள் உயிரோடு இருக்கிறதும் ஒன்று, இப்படி போய் ஊர் சுற்றுறதும் ஒன்று, செத்து தொலையிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து இனியாவை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்ததுமே இங்கே நம்ம ஈஸ்வரிக்குமே பயங்கரமாக கோவம் வருது. எதுக்காக இனியா இப்படி பண்ணுவா, இந்த காலத்துலலாம் பசங்களே சரியில்லை, ரொம்ப கெட்ட காலமாக இருக்குது, ஒரு கெட்ட பையன்கிட்ட போய் மாட்டிக்கினானா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே அழுது புலம்புறாங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, எதுக்காக அழுவுறீங்க, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, அந்த இனியா வீட்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறமா அவளை கவனிச்சுக்கிறேன், பேய் ஓட்டுறேன் அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து கோவத்தோடு இருக்காங்க. இனியா எப்போ வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இனியா வீட்டுக்கு வந்ததுமே இங்கே பாக்கியா ரொம்பவே கோவமாக அந்த ஃபோட்டோவை காட்டி, யார் இந்த பையன், இப்படி கையை பிடிச்சிட்டு இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட பயமே இல்லையா, இதுக்கு தான் நீ காலேஜ் போறியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியா கேட்க, இங்கே நம்ம இனியாவுக்கு ரொம்பவே பதட்டமாக வருது. எல்லா விஷயம் தெரிஞ்சிட்ருக்கு, இந்த ஃபோட்டோ எப்படி அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க. இங்கே கேட்டுக்கிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு எதையும் யோசிச்சுட்டு இருக்க, யாரடி இவன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக கேட்க, இங்கே இனியா இருந்துட்டு இதுக்கப்புறமும் மறைச்சி வச்சு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, நம்ம விஷயத்த சொல்லி அம்மா கிட்ட பர்மிஷன் வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து பாக்கியா கிட்ட, அம்மா இந்த பையனை தான் நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து மொத்த விசேஷத்தையும் சொல்லிடுறாங்க. அதே சமயம் நாங்கள் படித்து முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிப்போம், நான் லவ் பண்ணுற பையனும் கலெக்டர் வேலைக்கு தான் படிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா கிட்ட இனியா வந்து மொத்த டீட்டெயிலையும் சொல்கிறாங்க.
ஆனால் இங்கே நம்ம பாக்கியாவுக்கு பயங்கர கோவம். நாங்கள் தான் உனக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்குவோம், எங்களுக்கு தான் அதுக்கான பொறுப்பும் இருக்குது, நீ எதுக்காக முன்னாடியே அவசரப்படுற, எதுக்காக லவ் பண்ணுற, இப்படி பண்ணுறதுக்காக தான் நீ காலேஜ் போய்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து கோவப்படுறாங்க. என்னம்மா என்னுடைய லவ்வை ஏற்றுக்க மாட்டியே நீ, கண்டிப்பாக நான் அந்த பையன் கூட தான் வாழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து அடம்பிடிக்கிறாங்க. எங்கள் பாக்கியா பயங்கரமாக கோவப்படுறாங்க. உடனே கோபி இருந்துட்டு என்ன இனியா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேடி உங்கள் லவ் தான் சக்ஸஸ் ஆகலை, தயவு செஞ்சு என்னுடைய லவ்வாச்சு நீங்கள் தான் சக்ஸஸ் ஆக வைக்கணும், ப்ளீஸ் டேடி அம்மாவை இதுக்கு ஓகே சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோபிக்கிட்ட நம்ம இனியா வந்து சொல்கிறாங்க. நம்ம கோபியுமே பாக்கியா இனியா சொல்கிறதும் கரெக்டு தான், அவளுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணி வச்சா அவள் சந்தோஷமாக இருப்பாள்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா கிட்ட கோபியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாக்கியா என்ன முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.